Tamil Puthandu Rasi Palangal இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழு. சிம்மம். அனைவரையும் அரவணைத்துச் செல்லும் எண்ணமுடைய சிம்மராசி அன்பர்களே, நீங்கள் மேலிடத்திற்கு எப்போதும் அனுசரணையாகவே இருப்பவர்கள். அவசரத்திற்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காமல் நிதானத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தால் உங்கள் வாழ்வில் வெற்றி நிச்சயம். உங்கள் தகப்பனாருடைய அம்சங்கள் உங்களிடம் நிறைந்திருக்கும். இந்த ஆண்டு குடும்பத்தில் சூழ்ந்திருந்த பிரச்சனைகள் விலகி தெளிவு பிறக்கும். குறிக்கோளை சுலபமாக அடைவீர்கள். பண கஷ்டம் நீங்கும். பொது காரியங்களில் உங்கள் நேரத்தை செலவிடுவீர்கள். உங்களின் தெய்வ நம்பிக்கை பலப்படும். பிறரை சார்ந்து செய்து வந்த காரியங்களை தனித்து செய்து பெருமையடைவீர்கள். போட்டியாளர்களை சமாளிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனமாக செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தில் குதூகலம் நிறையும். உற்றார் உறவினரிடம் பக்குவமாக நடந்து கொண்டு அவர்களின் ஆதரவை தக்க வைத்துக் கொள்வீர்கள். உங்களின் செல்வாக்கு உயரும். இந்த காலகட்டத்தில் வீட்டை பழுது பார்ப்பது போன்ற காரியங்கள் செய்ய வேண்டாம். ஷேர் மார்க்கெட் ஸ்பெகுலேஷன் துறைகளில் அதிக வருமானத்தை எதிர்பார்க்க முடியாது. அவசியமில்லாத பயணங்களை தவிர்க்கவும். அதோடு முக்கிய முடிவுகளை உயர்ந்தோரின் ஆலோசனை கேட்டு எடுக்கவும். உடல் ஆரோக்கியம், மனம் நலம் சீராக யோகா, பிராணாயாமம் போன்றவற்றை செய்வீர்கள். உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகாமல் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பினால் அனைத்து இடையூறுகளையும் தாண்டி வந்து விடுவீர்கள். சிலருக்கு அலுவலக ரீதியாக வெளியூர் செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு விரும்பத்தகாத இடமாற்றங்கள் உண்டாகலாம். மற்றபடி முயற்சி மேற்கொண்டால்தான் உங்களின் கோரிக்கைகளை அனைத்தும் நிறைவேறும். வியாபாரிகள் புதிய முயற்சிகளை மேற்கொண்டு பலனடைவீர்கள். அதே நேரம் கூட்டாளிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். மற்றபடி கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை சாதகமாக முடியும். புதிய திட்டங்களை செயல்படுத்தி வாடிக்கையாளர் கவனத்தை கவர்வீர்கள். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். பயணங்களால் நன்மைகள் உண்டாகும். உங்களின் அனைத்து வேலைகளையும் சுறுசுறுப்பாக செய்து முடிப்பீர்கள். அதே நேரம் தொண்டர்கள் உங்கள் சிறிது அலட்சியப்படுத்துவார்கள். எனவே அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யவும். கலைத்துறையினருக்கு அதிக முயற்சிகளுக்கு பிறகே புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ரசிகர்களின் பாராமுகத்தால் வேதனை அடைவீர்கள். சக கலைஞர்கள் உங்களுக்கு உதவ மாட்டார்கள். எனவே அவர்களிடம் எந்த கோரிக்கைகளையும் எடுத்துச் செல்ல வேண்டாம். மற்றவரை பொறுப்புடன் பொறுமையாக நடந்து கொண்டு செயல்படவும். பெண்கள் இந்த ஆண்டு கூடுதல் வருமானத்தை காண்பீர்கள். ஆடம்பர பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவரிடம் விட்டு கொடுத்து நடந்து கொண்டு அவர்களின் அன்பை பெறவும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடத்த வாய்ப்பு உண்டாகும். மாணவ மணிகள் படிப்பில் முழுமையான கவனத்தை செலுத்தினால் நல்ல மதிப்பெண்களை பெறலாம். எனவே படிப்பை தவிர வேறு எதையும் நினைக்க வேண்டாம்.
பரிகாரம்: ஞாயிற்றுக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் சிவன் கோயிலுக்கு சென்று நெய் விளக்கேற்றி வழிபடவும். எருக்கம் மலரை சிவனுக்கோ அல்லது கணபதிக்கோ அர்ப்பணம் செய்து வணங்கி வர நன்மைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலும் கோமாதாவிற்கு அமாவாசை தோறும் அகத்திக்கீரையும் கொடுக்கலாம். உங்களுக்கு அனைத்து காரியங்களும் தங்கு தடையின்றி நடக்கும்.